இந்த வாட்டி நம்ம ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச போறோங்க. அது என்னன்னா மனிதர்கள் பத்தி. உலகத்துல எத்தனை பேர் மனிதர்கள் இருந்தாலுமே சரி, எல்லாமே ஒரு மாதிரி இருக்கிறது இல்ல, எல்லாமே ஒரு மாதிரி நடந்துக்கிறது இல்ல. அவ்வளையே ஒரே வீட்டுல ஒரே தாய் வயித்துல பிறந்த ரெண்டு பசங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அண்ணன் தம்பிங்க ஆயிருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சிங்க ஆயிருந்தாலும் சரி. அப்படின்னா அவங்களுக்கு உள்ள வந்து என்ன எஃபெக்ட் பண்ணுது, என்ன வித்தியாசம்ன்றது காட்டுது அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா, அவங்க பிறந்த தேதி, அவங்க பிறந்த நட்சத்திரம், அவங்க பிறந்த திதி, அவங்க பிறந்த ராசி மிக முக்கியமானது. பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல வந்து ஒரு மனிதர் பிறந்த ராசி என்றது தான் நடந்துக்கிற விதத்தையும் தன்னோட இன்ஸ்பிரேஷன்ஸையும் தன்னோட ஹேபிட்ஸையும் அப்படியே தன்னோட உணர்வுகளை வந்து முடிவு பண்ணுவான்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மனக்காரகன். அந்த சந்திரன் வந்து எந்த ராசியில இருந்தா அதுதான் உங்களோட ராசி ஆகும். நிறைய பேரு வந்து என்னன்னா ஒரு குழப்பத்தை இருப்பாங்க. என்னன்னா பிறந்த தேதி தெரியும், பட் ராசி தெரியாதுன்னு சொல்லிட்டு. ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க பிறந்த தேதிப்படி வந்து சாஃப்ட்வேர் அடிச்சு பார்த்தா சாஃப்ட்வேர்ல பாத்தீங்கன்னா சந்திரன் எந்த ராசியில இருப்பாரோ அதுதான் உங்க ராசி. சந்திரன் வந்து மனக்காரகன் ஆயிருந்ததுனால சந்திரனோட சந்திரன் எந்த ராசியில இருந்தா அந்தந்த ராசிக்காரங்களுக்கு வந்து அந்தந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான தன்மைகளும் குணாதிசயங்களும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ கடகராசிக்காரங்களோட குணாதிசயங்கள் பத்தி நம்ம பார்க்கலாம். கடகராசி பாத்தீங்கன்னா மேஷத்திலிருந்து பார்க்கும்போது நாலாவதா வரக்கூடிய ராசி வந்து கடகராசி. சோ நான் இந்த கடக ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. Emotional persons. எதுக்குன்னா இந்த கடகராசிக்கு அதிபதியே சந்திரன். சந்திரன் பாத்தீங்கன்னாலே எமோஷனல் பர்சன். புதன் மாதிரி சந்திரனுமே ஒரு குழந்தைதான். அதே ஒரு சந்திரன் வந்து தன்னோட சொந்த ராசியில உட்காரும் போது ரொம்ப எமோஷனல் பர்சன்ஸா இருப்பாங்க கடகராசிக்காரங்க. இன்னும் அது இது வந்து வாட்டர் சைன்னு சொல்லிட்டு சொல்லாங்க கடகராசி.
உங்களுக்கு வந்து உண்மையான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, லாயலான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு வேணுமன்னா கடகராசிக்காரங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுங்க. ரொம்ப அன்பானவங்க, பாசமானவங்க. ரிஷபராசிக்காரங்க மாதிரியே கடகராசிக்காரங்களும் கூட ரொம்ப அன்பானவங்க, பாசமானவங்க. ஆனா இப்போ நீங்க கடகராசி ஃப்ரெண்டை நம்பி ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயம் வெளியே போகாது. அவன் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு லாயலா இருப்பாங்கங்க. உங்களுக்கு வந்து லாயலான லைஃப் பார்ட்னர் வேணும், ட்ரூ லவ் வேணும்னா யாராச்சும் கடகராசிக்காரங்களை பார்த்து வந்து கல்யாணம் பண்ணுங்க. கட்டாயமா ஒரு true love, true friendship, true லாயலிட்டின்றது கடகராசிக்காரங்க கிட்ட தாங்க பார்க்க முடியும். ஒரு எந்த இவங்க கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு ஒரு கால் பண்ணாலும், எதிரேயே கால் பண்ணாலும் மன்னிச்சு விட்டுட்டு ஹெல்ப் பண்ணி விடுவாங்கங்க. அந்த அளவுக்கு நல்லவங்க கடகராசிக்காரங்க. எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணும்போது எந்த ஒரு கேல்குலேஷன்ஸும் பண்ணிக்க மாட்டாங்கங்க. ஒரு கேல்குலேஷனு, ஒரு மேத்து, இதெல்லாமே வந்து பணம் பார்த்து பழகுறது, இதெல்லாம் கடகராசிக்காரங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு கடகராசிக்காரங்கள்ல ஒரு நல்ல வசதியான ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு வைங்க, அவங்க கூட வந்து நீங்க பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கீங்க. நீங்க ஒரு கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, அந்த கஷ்டம் போய் வந்து அவருக்கு சொல்லிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கதான் உங்களுக்கு எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. எனக்கு இப்போ எல்லாம் இதெல்லாம் தேவை, நான் வந்து ரோட்ல அலைஞ்சிட்டு இருக்கேன்னா உங்களை அவங்களோட வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து துணியில இருந்து பக்கெட் வரைக்கும் எல்லாமே வந்து வாங்கி கொடுப்பாங்க கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க வந்து அந்த அளவுக்கு உண்மையான பாசக்காரங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா ஒண்ணு, நம்ம வந்து அவங்களை ஹர்ட் பண்ணாம பாத்துக்கிட்டா போதும். ரொம்ப விரும்புறவங்க வந்து ஏதாச்சும் அது விரும்புறவங்க இல்ல, கடகராசிக்காரங்களை ஏதாச்சும் சின்னதா ஒரு விஷயம் சொன்னாலுமே சரி, அது வந்து ரொம்ப ஆழமா எடுத்துட்டு இருப்பாங்க, ரொம்ப டீப்பா ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அது பத்தியே வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க, என்ன இப்படி சொல்லிட்டு போனாங்க, என்ன இப்படி சொல்லிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே திரும்பி வந்து அவங்க கிட்ட சாரிடா இப்படி ஆச்சு, எனக்கு வந்து இரிட்டேஷனா இருக்கிறதுனால சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு வைங்க, திரும்பி வந்து நார்மலி ஜெல் ஆயிடுவாங்க. அவங்க என்னன்னா ஒரு ஒரு வேளை நம்ம வந்து ஒரு வருத்தப்பட்டுட்டு ஒண்ணு பேசியிருக்கோம், ஹர்ட் ஆயிடுவாங்க. ஆனா என்னோட நிலைமை அப்படின்னு சொன்னா வந்து புரிஞ்சுப்பாங்க. நீங்க இப்போ கடகராசிக்காரங்க வந்து உங்களோட ஒய்ஃபாவோ ஹஸ்பண்டாவோ கிடைச்சிருக்காங்கன்னு பாருங்க, நீங்க வந்து கத்தி பேசினாலும் அவங்க திரும்ப எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை வந்து என்ன மாதிரி ஆளு கூட உன்னால வாழ முடியாது, போயிரு வேண்டான்னு சொல்லிட்டு சொன்னாலும் அட்ஜஸ்ட் ஆகுறது தானே லைஃப் அண்ணான்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் ஆயிட்டு போய்ப்பாங்க. அவங்க எதுவுமே திரும்பி சொல்ல மாட்டாங்க, அவங்களே அட்ஜஸ்ட் ஆயிட்டு வந்து போயிடுவாங்க. அது ஏன்னா உண்மையான காதல்ன்றது இருக்கும்போது வந்து நமக்கு அடுத்தவங்க திட்டினாலும் நம்ம பொறுத்துக்கணும்ன்றதை நம்புறவங்க கடகராசிக்காரங்களா இருப்பாங்க. அதனாலதான் இவங்களோட காதல் அன்புன்னு பாத்தீங்கன்னா அது உண்மையான அன்பு. அது இன்னொருத்தங்களை வந்து உங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது இன்னொருத்தங்களை வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு உண்மையானவங்க கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களுக்கு இருக்கிற ஒரு கெட்ட சுவாபாவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தங்க வந்து அவங்களோட கஷ்டத்தை சொல்லிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமா முதல்ல அவ அழுகுறதுக்கு முன்னால இவங்களே அழுதுட்டு இருப்பாங்க, பயங்கரமா அழுவாங்க அவங்க கஷ்டத்தை பார்த்தே. இவங்க அவங்க உண்மையா ஹெல்ப் கேக்குறாங்களா இல்லாட்டி வந்து பொய்யா உதவி கேக்குறானான்றது கூட கண்டுக்க மாட்டாங்க. உதவின்றது கேட்டா நமக்கு வந்து அது எமோஷனல் பண்ற மாதிரி, நம்ம எமோஷனல் ஆகுற மாதிரி ஒரு கதை சொன்னான்னு வைங்க, கையில இருக்கிறது களத்துல இருக்கிறது கூட எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஹெல்ப் பண்றவங்களாதான் இருப்பாங்க கொஞ்சம் கடகராசிக்காரங்க. அதனால நான் கடகராசிக்காரங்களுக்கு முக்கியமா கொடுக்குற அட்வைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தங்க வந்து கஷ்டத்தை சொல்றாங்க, கரெக்டு தான், உண்மையிலே அவங்க கஷ்டமா இருக்கிறாங்களா, அவங்க நிலைமை அவங்க யூஸ் பண்ற பொருள் எல்லாமே வச்சுதான் நமக்கு புரிய வரும். கொஞ்சம் வந்து முன் பார்வைன்றது இருக்கணும், கொஞ்சம் அந்த திங்க் பண்ணிட்டு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. சும்மா யாரும் ரேண்டமா வந்து சொன்னாங்க பிரச்சனை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து ஹெல்ப், அது அந்த ஹெல்ப் அவங்களுக்கு தேவையா இல்லையான்றது கூட நீங்க வந்து யோசிக்காம ஹெல்ப் பண்ணாதீங்க. அப்படியே கடகராசிக்காரங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அடுத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கூட பாத்துக்க மாட்டாங்க. இந்நேரத்துக்கு எனக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது, ஃபார் சப்போஸ் பொதுவாவே ஒரு நார்மலா ஒரு பர்சன் நம்ம நாட்டுல ஒரு பர்சன் கிட்ட வந்து எனக்கு இன்னைக்கு வந்து ஹாஸ்டல்ல தங்க முடியல, எனக்கு எங்க தங்கணும்னு சொல்லிட்டு ஒரு தெரியல, உங்க வீட்டுக்கு வரலாமான்னு சொன்னா நாம என்ன சொல்வோம், அது வந்து வீட்டுல கேட்டு சொல்வோம், அந்த மாதிரி தானே சொல்வோம். ஆனா கடகராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தாராளமா வாப்பான்னு சொல்லிட்டு வீட்டுல சேர்த்து விடுவாங்க. ஏன்னா கடகம்னு பாத்தீங்கன்னா நாலாம் வீடு இல்லையா, நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ஹோமு ஸ்டே, இது ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு சம்பந்தப்பட்ட வீடும். சோ அதனால அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்லிட்டு கூட கண்டுக்காம இவங்க ரொம்ப நம்பிட்டு வந்து ஹோம்ல ஸ்டே எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. உன்னால எவ்வளவு நாள் இருந்துக்க முடியும் அவ்வளவு நாள் வந்து இங்க தாராளமா தங்கிக்கோன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பிரைவசின்றது நமக்கும் நம்ம லைஃப் பார்ட்னருக்கு நடுவுல ஒரு பிரைவசி இருக்கும்னு சொல்லிட்டு யோசிக்க மாட்டாங்க. அது ஹெல்ப் பண்றது நல்ல விஷயம்தான், ஸ்டே ஹோம் குடுக்கறது ஒரு நாள் ரெண்டு நாள் குடுக்கறது நல்ல விஷயம்தான். ஆனா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு பார்த்து செய்யறது கொஞ்சம் கடக ராசிக்காரங்க கத்துக்கிட்டா அது ரொம்ப நல்லதுங்க. கடக ராசிக்காரங்களுக்கு இருக்கிற இன்னொரு குணாதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து ஆஹ் ஒரு நல்ல இதுவும் எழுத்தாளர்களா நல்லா வருவாங்க. இவங்களுக்கு கற்பனை சக்தின்றது ஜாஸ்திங்க. கடகராசிக்காரங்களுக்கு நிறைய கனவுல வாழ்ந்துட்டு இருப்பாங்களா, அந்த அந்த கற்பனை சக்தி வந்து ஒரு ஆர்ட் ஃபார்ம்ல கூட கொண்டு வருவாங்க. ஏன்னா இவங்க அதிபதி வந்து சந்திரன். சந்திரன் யாருன்னு பாத்தீங்கன்னா எழுத்தாளர். சோ எழுத்தாளர்களா வந்து இவங்க ரொம்ப நல்லா வருவாங்க. அப்படியே இவங்க வந்து இந்த பெயிண்டர்ஸா கூட ரொம்ப நல்லா வருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஆர்கிடெக்சர் அது எல்லாமே வந்து ஆர்கிடெக்சர் சிவில் இன்ஜினியரிங் துறையில வந்து கடகராசிக்காரங்க. சிவில் இன்ஜினியரிங் சைடு கூட ஃபீல்டு ஒர்க் போகாம இந்த டிராயிங் சைடு இந்த சைடு பிளானிங் சைடு போயிட்டீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க நல்லா வருவாங்கங்க. ஏன்னா கடகவான்னு பாத்தீங்கன்னா அசெட்ஸுக்கு சம்பந்தப்பட்ட இடம். ஸோ அதனால இவங்களுக்கு அசெட் புல் பண்றது, வீடு, ஹோம் மேக்கிங் இந்த விஷயத்துல வந்து நல்லா வருவாங்க. கடகராசி பெண்கள் வந்து முக்கியமா வெரி குட் ஹோம் மேக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அவங்க ஃபேமிலிக்கு குடும்பத்துக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் நல்லா செஞ்சு கொடுப்பாங்கங்க கடகராசி பெண்கள்ல. சோ கட்டாயமா இந்த கடகராசி பெண்ணை வந்து கட்டினவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு கூட சொல்லாங்க. எதுக்கானா அவங்க பொறுத்த வரைக்கும் இன்கேஸ் கடகராசி பொண்ணுக்கு வந்து எனக்கு எல்லாம் நீ ஆபீஸ்க்கு போயிட்டு வர்றதுனால எனக்கு அவைலபிளா நீ இருக்க மாட்டேங்கிற, நீ கொஞ்சம் வீட்டுல இருக்கலாம் இல்லையா பசங்களுக்காகன்னு சொன்னா உடனே வந்து அவங்க ரிசைக்னேஷன் கொடுத்துருவாங்க கடகராசி பெண்கள். அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த நாலாம் வீடு ஹோம்ன்றதுனால அந்த ஹோம் என்விரான்மெண்ட்டை வந்து நல்லா பார்த்துப்பாங்க. வீடு கூட ரொம்ப நல்லா டெக்கரேட் பண்ணிப்பாங்க கடகராசி பெண்கள். பட் கடகராசிக்காரங்க கொஞ்சம் அடுத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்து பழகி அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது நல்லதுங்க. கடகராசிக்காரங்க எந்த கடவுளை வழிபாடு செஞ்சா நல்லதுன்னு பாத்தீங்கன்னா சிவ பகவானை வந்து வழிபாடு செஞ்சா ரொம்ப நல்லதுங்க. கடகராசிக்காரங்க திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து சிவபகவான் கோயிலுக்கு போனா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க.